Routemedia நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீ நம்ம பார்க்க போகிறது dude movie moviereview. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருக்குது. ஆல் ஓவர் எல்லாமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. மியூசிக்காக இருந்தாலும் சரி, ஸ்க்ரீன் ப்ளே சூப்பராக இருக்குது. நிறையா ட்விஸ்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து மியூசிக்கும் சூப்பராக இருக்குது.
ஆனால் எனக்கு இந்த படத்தோட கான்செப்ட் வந்து உண்மையிலே எனக்கு பிடிக்கலப்பா. ஓகேவா? எனக்கு நிஜமாவே எனக்கு பிடிக்கல. ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ போயிட்டு அந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் வந்து எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் இப்போ இது பரவாயில்ல. ஆனால் கல்யாணம்னு பண்ணிட்டா அவங்க வந்து கணவன் மனைவி அப்படி தான் வாழணும் அப்படின்னு நமக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு அந்த கான்செப்ட் எனக்கு பிடிக்கல. படம் ஓகே, அவ்வளோதான்.
dude வந்து எனக்கு வந்து ஒரு டீசன்ட் வா டீசன்ட் வாட்சாக இருந்தது. ஆக்சுவலி ஏன் சொல்கிறேன்னா, பிரதீப் உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தாரு. mamithabaiju அவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. sarathkumar நல்லா பண்ணியிருந்தாரு. எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. இல்லை என்னன்னா இன்னுமே வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏன் தோணுச்சுன்னா, இன்னும் எக்ஸாகிரிகேட் பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் வந்து சட்டிலாக ப்ளே பண்ணியிருக்கலாம் இந்த ரோலு அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
பிரதீப்போட ஆக்டிங் எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த படத்தில்?
இல்லை, அவராக சொல்லவே தேவையில்லை. ஏதோ நிறைய படங்கள் பண்ணி ஆக்ஷன் படம் பண்ண மாதிரி இந்த படத்தை பண்ணியிருக்காரு. தெளிவாக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
இப்போ pradeepranganathan வந்து அடுத்த தனுஷ்ன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எப்படிங்க?
அடுத்த தனுஷ்ன்னு நினைக்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இருக்கு.
பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது? பர்ஃபார்மன்ஸ்
நல்லா இருக்கு. நல்லா நடிகர் நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா இருக்கு. டைரக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த படத்தோட மியூசிக் பற்றி சொல்லுங்க.
எல்லாமே நல்லா இருக்கு.
இப்போ அடுத்த பிரதீப் பிரதீப் தான் வந்து தனுஷ்ன்னு சொல்கிறாங்க, அடுத்த தனுஷ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படியா? வரட்டும், நல்லா வரட்டும்.
இப்போ தொடர்ந்து பிரதீப் வந்து நூறு கோடி அடிச்சிட்டு இருக்காரு, இந்த படம் நூறு கோடி அடிக்கிறோன்னு சொல்றீங்களா?
ஏ ஏ, மேலே மேலே எடுக்கட்டும்.
இது வந்து நீங்கள் ப்ரொடியூசர் மைண்ட் செட்டில் எப்பவுமே படம் பார்க்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். நூறு கோடி அடிக்குது, இரநூறு கோடி அடிக்கிற படம்லாம் கூட நல்லா இல்லாமல் இருக்கிற படம்லாம் இருக்குது. ஆக்சுவலி அந்த மாதிரி பார்க்காதீங்க. படம் வந்து எப்படி ஒர்க் ஆச்சு, எப்படி நமக்கு வந்து கனெக்ட் ஆகுதா இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கறது நல்லதுன்னு தோணுது.
இப்போ பிரதீப் வந்து அடுத்த தனுஷ்ன்னு சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தனுஷ் தனுஷ் எங்கேயோ இருக்காருங்க, அவர் ரேஞ்ச் எங்கேயோ இருக்கு. அவர் இன்டர்நேஷனலாக போய் நடிச்சார். பிரதீப் வந்து நல்ல ஆக்டர். ஆக்சுவலி இது வந்து சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம். ஒரு ரெண்டு படம் வந்து பயங்கரமாக ஹிட்டு கொடுத்துட்டு ஒரு மூணாவது படம் வரும்போது இவ்வளோ பெரிய ஒரு பஸ் இருக்கிறதே ஒரு பெரிய பெரிய விஷயம் ஒரு நியூ ஹீரோக்கு. அது வந்து உண்மையிலே நல்லா ஹேண்டில் பண்ணுங்க. தனுஷோட எப்பவுமே கம்பேர் பண்ணாதீங்க. தனுஷ் வேற, பிரதீப் வேற. அவ- அவருமே அதான் சொல்லுவார், என்னோட ஆக்டிங் வேற, அவரோட ஆக்டிங் வேற, மேபி ரிசம்பிளன்ஸ் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாரே தவிர அவரோட ஆக்டிங் வேற, இவரோட ஆக்டிங்.
வேற வேணாம்ப்பா, ரொம்ப அசிங்கமாக திட்டிடும்ப்பா. ஆ
ஜாலியாக பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கள்ள காதல் நொல்ல காதல் எதை யூடியூப்பை திறந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கை திறந்தாலும் சரி, அவன் இவனை வச்சுருக்கான், இது அங்கே வச்சுருக்கேன், இந்த ஒய்ஃபு அங்கே இருக்குது, அப்படி தான் வந்து பேச்சு. ஏன்னா அதே மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சரி அதாவது ஏதோ ஒளிவு மறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பேர் என்ன நினைப்பாங்க, உண்மையிலே இதே மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதனால எனக்கு இந்த படம் வந்து கொஞ்சம் பிடிக்கல. இது வந்து ஒரு சமுதாய சீர்கேடாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வர வரக்கூடிய பசங்க, சின்ன பசங்க எல்லாமே இந்த மாதிரி படத்தை பார்த்தா எல்லாத்துக்குமே வேற மாதிரி தோணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அது தனுஷ், அது தளபதியே பிரதீப் தான் ப்ரோ. இப்போ தளபதி போயிட்டார், அது தளபதியே பிரதீப் தான், தனுஷ்லாம் இல்லை ப்ரோ.
லைக் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் சூப்பராக அப்படியே போச்சு, ஒரு லேகும் இல்லாமல். ஆனால் செகண்ட் ஹாஃப் தான் வந்து ஒரு மாதிரி பார்க்கவே முடியல ப்ரோ. லைக் ரொம்ப ரொம்ப சேடாக போயிட்டு இருந்துச்சு. கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரில ப்ரோ, சூப்பராக இருக்குது ப்ரோ படம் வந்து. எக்ஸ்பெக்டோட எக்ஸ்பெக்ட் பண்ணோட சூப்பராக இருக்குது படம். இந்த மாதிரி படம் நல்லா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த மாதிரி படம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நல்லா இருக்குது. டூ கே கிட்ஸ் வந்து லவ் எப்படி பண்ணுறாங்க, லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அந்த மாதிரி எடுத்து காட்டுறாங்க படத்தில்.
இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை ப்ரோ. நான் எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன் ப்ரோ, சுத்தமாக இல்லை. நான் கதை கதையே எனக்கு பிடிக்கல ப்ரோ. ஃபஸ்ட்டு அவனுங்க ஃபஸ்ட்டு சீன் மட்டும் ஓப்பனிங் மட்டும் தான் நல்லா இருந்துச்சு, மற்றபடி உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண வந்த அளவுக்கு சுத்தமாக இல்லை. நான் டிராகன் மாதிரி இருக்கும்னு நினச்சி வந்தேன், பட் ஆனால் ஒன்றுமே இல்லை, சும்மா நார்மலாக இருக்குது.